வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்ட காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 6:04க்கு. இன்றைய திதி இரவு 9:51 வரை திருதியை, பின் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:03 வரை பூரம் நட்சத்திரம், பின் உத்திரம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 6:03 வரை சித்தயோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம் நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். வழக்கு விஷயங்களில் புரிதல் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைக்கும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார நிமித்தமான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. இணைய துறைகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பொருட்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் கவலைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடகராசிக்காரர்களுக்கு உறவுகளின் வழியில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். முக்கிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. புதிய மனை தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். இன்றைய நாள் லாபம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூழ்நிலை அறிந்து பேசுவது நன்மையை உண்டாக்கும். பயணங்களின் மூலம் இன்பமான அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு அலைச்சலுக்கு பின் கிடைக்கும். வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நட்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பரமான செயல்கள் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். மனதில் எண்ணிய ஆசைகள் நிறைவேறும். பிறமொழி பேசும் மக்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். திருத்தலங்கள் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். நிர்வாக பணிகளில் பொறுப்புகளும் திறமைகளும் வெளிப்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் மூலம் அலைச்சல்களும் அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உடனிருப்பவர்களின் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் தாமதங்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாலின மக்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வியாபார பணிகளில் போட்டிகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மூலம் எதிர்பார்த்திருந்த சில ஆதாயங்கள் தாமதமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பரமான சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் சிக்கனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளின் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டுகளை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். வர்த்தக தொடர்பான பணிகளில் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாள் சிக்கல் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். மனதில் வியாபார நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகளின் மூலம் குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.